குருபரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக இந்த 12 ராசிகளுக்குமான லக்னங்களுக்குமான ஹோரை ரகசியங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது என்ன சார் ஹோரை ரகசியம்? அதாவது ஹோரைகளை பற்றி நம்ம முன்னோர்கள் இப்போ நம்ம சேனல்களில் கூட அதிகமாக டீட்டெயில்ஸ் கிடையாது. என்னன்னைக்கு என்ன ஹோரைன்றது மட்டும்தான் சொல்கிறாங்களா இல்லையோ ஒழிய, அந்த ஹோரையில் என்ன பண்ணலாம், எப்படி செயல்படலாம், என்ன மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் சொல்லறதில்லை. அதை பற்றின அந்த ஒரு என்ன பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும், அந்த ஹோரைகளை எப்படி பயன்படுத்துறன்றதை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கு வந்து 12 ராசிகளில் விருச்சிகத்துக்கு பார்க்குறோம். viruchiga rasi விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இது பொருந்தும். viruchiga ராசிக்காரங்க ஆனால் லக்னம் வேற அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல இந்த வீடியோ பாருங்க. இதில் சொல்லியிருக்கக்கூடிய டைம்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இதை ஒரு மாதம் ஃபாலோ பண்ணுங்க. இதே உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகுது, நல்ல மாற்றங்கள் தெரியுது அப்படின்னா இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க லைஃப் ஃபுல்லாக. இல்லை இதை ஒரு மாதம் ஃபாலோ பண்ணி அப்படி ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை, நல்ல டைமில் கூட எனக்கு தப்பான விஷயங்கள் நடக்குது, நெகட்டிவாக நடக்குது, ஸோ இது உனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு தோணுச்சுன்னா உங்கள் லக்னம் எதுன்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு viruchiga rasi தனுசு லக்னம்னு வச்சுங்களேன். அப்போ தனுசு லக்னத்துக்கு நான் இதே மாதிரி வீடியோ போட்டிருக்கேன்ல, அதை பாருங்கள். அதில் நான் ஒரு செட்டு டைம் சொல்லுவேன். அந்த டைம் வந்து ஒரு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் ஒரு 1 மந்த் பயன்படுத்தி பாருங்கள். அது கரெக்டாக செட் ஆகும். ஒருவேளை இது செட் ஆகலைன்னா அது செட் ஆகிடும். இது ஏன் இப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு கரெக்டாக நமக்கு செட் ஆகுதான்னு நம்ம யோசிச்சு பார்த்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதை ஒன்ஸ் நீங்கள் ஒரு மாதம் மெனக்கெட்டு இந்த டைமை நீங்கள் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா லைஃபுக்கு இது யூஸ் ஆகும். வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் நல்ல காரியங்கள் செய்யவும், கெட்ட காரியங்களை தவிர்க்கவும், செய்யக்கூடாத விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், இப்படி எல்லா செயல்களையும் உங்களுக்கு இந்த ஹோரைகள் பெரிய அளவு பயன்படும். ஹோரைகள் நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துட்டு போயிருக்கக்கூடிய வரம். அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறன்ற சொல்லித்தரதான் இந்த வீடியோ. முழுமையாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஹோரை அப்படின்னா ஒரு கால அளவு தான் ஹோரை. அதாவது இப்போது ஒரு நாள் அப்படின்னா எப்படி 24 மணி நேரம், ஒரு நாழிகை அப்படின்னா 24 நிமிஷம், ஒரு ஜாமம்னாக்க 2.25 மணி நேரம், 2 மணி நேரம் 24 நிமிஷம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கால அளவு இருக்குது. அது மாதிரி ஹோரைகள்ன்றது ஒரு கால அளவு. அது என்னன்னா ஹோரைன்றது 60 நிமிஷம், ஒரு மணி நேரத்தை தான் ஒரு ஹோரைன்னு சொல்கிறோம். சரிங்களா? சரி, அப்போது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது, கரெக்டா? அப்போ 24 ஹோரை இருக்குது, கரெக்ட். 24 ஹோரை இருக்குது. இந்த 24 ஹோரைகளையும் கிரகங்கள் ஆட்சி புரியும். ஒவ்வொரு ஹோரையிலையும் ஒவ்வொரு கிரகம் ஆட்சி புரியும். ஆட்சி புரியும்னா என்ன? அந்த ஹோரை அந்த கிரகத்தோடைய கண்ட்ரோல்ல வருதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். சரிங்களா? எத்தனை கிரகம் இருக்கு? இருக்கிறதே 9 கிரகம் தான் இருக்கு. அப்போ 24 எப்படி ஆட்சி புரியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரலாம். அதாவது நம்ம நவகிரகங்கள்னு சொல்றோம் இல்லையா, இந்த நவகிரகங்கள்ல ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள். அவங்களுக்குன்னு ஒரு மாஸ் கிடையாது, உடம்பு கிடையாது. அந்த நிழல் கிரகங்களை இந்த ஹோரை கான்செப்ட்ல வந்துட்டு நம்ம ஒதுக்கிடுறோம், அவங்களை இதுக்குள்ள கொண்டு வரல. ஸோ பாக்கி இருக்கக்கூடிய 7 கிரகங்கள் மட்டும்தான் ஹோரைகளுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய கிரகம். இந்த 7ம் சூரியன் தொடங்கி சனி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 7 நாட்களை ஆளக்கூடிய 7 கிரகங்கள் தான் 7 அந்த ஹோரைகளுக்கான நாயகர்கள். சூரியன் சூரிய ஹோரை, சந்திரன் சந்திர ஹோரை, செவ்வாய் செவ்வாய் ஹோரை, புதன் புதன் ஹோரை, இந்த மாதிரி அப்படியே வியாழன் வந்து குரு குரு ஹோரை. ஒரு குறிப்பிட்ட ஆர்டர்ல ஒரு வரிசை இதுபடி தான் வந்துட்டு இந்த ஹோரைகள் நடக்கும். அந்த வரிசை மாறாது, நீங்கள் என்னைக்கு எடுத்தாலும் அது அப்படியே தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு திங்கக்கிழமைன்னு வச்சுங்களேன், திங்கக்கிழமை காலையில முதல் ஹோரை, அந்த திங்கக்கிழமைக்கு யார் அதிபதி? சந்திரன். கரெக்டா? அப்போ அவருடைய ஹோரை தான் ஃபர்ஸ்ட் வரும், 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும். எப்படி இது அப்படியே ரிப்பீட் ஆகும். செவ்வாய்க்கிழமை என்னைக்கு, அந்த செவ்வாய்க்கிழமைக்கு யார் அதிபதி? செவ்வாய் தானே. அப்போ காலையில் 6 மணிலேருந்து 7 மணி செவ்வாய் ஹோரை. புதன்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி புதன் ஹோரை. இப்படி 9 இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாளைக்குமே இந்த அந்தந்த நாட்களுக்கு உண்டான அதிபதி கிரகங்கள் எதுவோ அந்த கிரகங்களுடைய ஹோரை தான் முதல்ல வரும். இந்த ஹோரைகளை பயன்படுத்துறதுல பெரிய சிக்கல் என்ன தெரியுங்களா? ஏன் இது வந்து இவ்வளோ பாப்புலர் ஆகலை, ஏன் நிறைய பேரால் இதை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா, ஏன்னா எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடிஞ்சாதானே எல்லாரும் பயன்படுத்த முடியும். எல்லாரும் பயன்படுத்தினா தானே அது ஃபேமஸ் ஆகும். ஸோ இது ஏன் இந்த ஹோரைகள் ஃபேமஸ் ஆகலைன்னா, இது கொஞ்சம் எல்லாராலையும் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இல்லை. இந்த வீடியோவே அதை உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி தான் அது, உங்களை புரிய வைக்கிறதுக்கு. ஒவ்வொரு கிழமை இருக்கு இல்லையா, வாரங்கள், இந்த 7 நாட்கள்ல 7 கிழமை இருக்கு. இந்த 7 கிழமைக்கும் ஒரு அதிபதி கிரகம் இருக்கு இல்லையா. ஞாயிற்றுக்கிழமைனா சூரியன் தான் அதிபதி, அன்னைக்கு ஃபுல்லாக சூரியன் கொஞ்சம் பலமா இருப்பார். திங்கக்கிழமைனா சந்திரன் தான் அதிபதி, சந்திரன் பலமா இருப்பார். செவ்வாய்க்கிழமை செவ்வாய், புதன்கிழமை புதன், இப்படி அந்தந்த நாளைக்கு ஒரு அதிபதி கிரகங்கள் இருக்கு. அந்த நாள் பூராவுமே அவர்களுடைய ஆதிக்கம் சற்று அதிகமாக இருக்கும். இது முதல் பாயிண்ட். அப்போ நம்ம வாழ்க்கையில அந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் அன்னைக்கு அதிகமா இருக்குமா? கரெக்டு தானே? இது முதல். அந்த கிரகம் ஒருவேளை நமக்கு ஆகாத கிரகமா இருந்தா நம்ம ராசிக்கு நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும்ல. இதுதான் இந்த கான்செப்ட் தான், புரியுதா? ஸோ இது முதல்ல. ரெண்டாவது, நம்ம பிறந்த ராசி. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இன்னைக்கு நம்ம விருச்சிகமா, viruchiga rasi. விருச்சிகத்துக்கு அதிபதி யாரு? செவ்வா.
ஆனால் நாள் வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தா, ரொம்ப ஆழமாக போகாமல் மேலோட்டமாக பார்த்தா அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஏன்? சனியும் செவ்வாயும் அவ்வளோ சிறப்பான நட்பு கிரகங்கள் கிடையாது. செவ்வாயோட வீட்டில் தான் சனி நீச்சம் அடைகிறாரு. சனி செவ்வாய் ஒரு வீட்டில் இருந்தால் அங்கே கிரக யுத்தம் ஏற்படும். சரிங்களா? சனி செவ்வாய் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த காரகத்துவத்தால் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய சண்டையை பார்ப்போம். இதெல்லாம் ஜோதிடத்தில் வர்றது, உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். அப்படி சனிக்கு செவ்வாய் ஆகாதவர், செவ்வாய்க்கு சனி ஆகாதவர் பகை. கரெக்டா? சரி, அப்படி இருக்கும்போது சனிக்கிழமை அன்னைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த நாள் உங்களை ரூல் பண்ணக்கூடிய கிரகம் சனி. சனி வந்து உங்க ராசிநாதனுக்கு ஆகாதவர்ன்றதுனால அன்னைக்கு சிறப்பா இருக்காது. இது முதல் பாயிண்ட். இங்க ஹோரை எங்க சார் வருதுன்னா இப்பதான் வருது. ஒரு உதாரணத்துக்கு சனிக்கிழமை, ஆனா நீங்க விருச்சிக ராசி, உங்களுக்கு யாரெல்லாம் நன்மை செய்வா? குரு நன்மை செய்வாரு, சந்திரன் நன்மை செய்வாரு, சூரியன் நன்மை செய்வாரு. கரெக்டா? ரைட். அப்போ இந்த கிரகங்களுடைய காலகட்டங்களை நீங்க ஹோரைகள்ல நீங்க நல்ல காரியங்கள் செய்யலாம். சரி, இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இதுல குரு ஓகே, சந்திரன் ஓகே, ஆனா சூரியன் வந்துட்டு இயற்கையிலே ஒரு பாவ கிரகம். அவர் இயற்கையிலே நல்ல காரியங்களை அவ்வளோ சிறப்பாக செய்யக்கூடிய ஆள் கிடையாது. 7ல சூரியன் இருந்தால் அது தோஷம், திருமண பொருத்தத்துல பலவித தடைகளை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. இப்போ சூரியன் ஒரு பாவகிரகம். அப்போ அந்த சூரியன் இப்போ விருச்சிக ராசிக்காரங்க குரு செவ்வாய், குரு, சந்திரன், சூரியன். ஏன்னா செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன்றதுனால அவர் நன்மை செய்வார். குரு உங்களுக்கு மிக மிக நட்பு கிரகம்ன்றதுனால நன்மை செய்வார். சந்திரன் அதே தான் மிக மிக நட்பு கிரகம்ன்றதுனால நன்மை செய்வார். சூரியன் அதே தான் உங்களுக்கு இயற்கையிலே யோகம் செய்யக்கூடிய கிரகம். ஆனா இதுல செவ்வாயும் இயற்கையிலே பாவ கிரகம், சூரியனும் இயற்கையிலே பாவ கிரகம். இவங்களுடைய ஹோரை காலங்களை நம்ம எல்லா காரியங்களுக்கும் பயன்படுத்த முடியாது. சில குறிப்பிட்ட காரியங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். ஆனா குருவும் சந்திரனும் இயற்கை சுப கிரகங்கள். இவர்களுடைய காலத்தை ஹோரையை எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். அப்ப என்ன அர்த்தம்? நீங்க விருச்சிக ராசிக்காரங்க சனிக்கிழமையில இருக்கீங்க, சனிக்கிழமை குரு ஹோரையோ அல்லது சந்திர ஹோரையோ நீங்க பயன்படுத்திக்கலாம். புரியுதா? அப்ப அந்த மாதிரி முடிஞ்சா சனிக்கிழமையே அவாய்ட் பண்ணணும். ஏன்னா சனிக்கிழமை உங்களுக்கு இயற்கையிலே ஆகாது விருச்சிகத்துக்கு. இல்லை சார் அவாய்ட் பண்ண முடியாது, நான் சனிக்கிழமையில தான் நான் செஞ்சாகணும், எனக்கு வேற வழி இல்லை. இப்போ எக்ஸாம்லாம் வருது, நீங்க போய் எக்ஸாம் மாத்தி வைக்க சொல்ல முடியுமா? முடியாதுல்ல, எல்லாரும் எழுதும்போது தானே எழுதணும். அப்போ அந்த எக்ஸாம்ல 3 மணி நேரம் நடக்குது. 3 மணி நேரத்தில் உங்கள் கிரகத்தோடைய ஹோரை எந்த டைமோ அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. பெரும்பாலான கேள்விகளை அந்த டைமில் அட்டன் பண்ண பாருங்க. நிறைய மார்க் எதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுமோ அந்த கேள்விகளை அந்த ஹோரையில் அட்டன் பண்ணுங்க. பாக்கி 2 மணி நேரத்தில் தெரியாத கொஞ்சம் இதாக இருக்கக்கூடியதெல்லாம் பண்ணுங்க. ஏன்னா அந்த 1 மணி நேரம் போதும் உங்களை காப்பாற்றி விட்டுரும். இதுதான் சொல்ல வர்ற விஷயம். ஸோ அப்போ அந்த விருட்சிகத்துக்கு இந்த குருவினுடைய ஹோரையும் சந்திரனோட ஹோரையும் எல்லா நாட்களையும் பயன்படுத்தலாம். எல்லா நாட்களும் சுப பலன்களை தரும். சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டும் உங்களுக்கு சில நேரங்களில் சில காரியங்களில் நன்மை செய்யும், சில காரியங்களில் செய்யாது. அப்போ சூரியனுடைய ஹோரை செவ்வாயோடைய ஹோரை காலங்கள் வரும்போது சுப நிகழ்வுகள் செய்கிறது, திருமணம், வீடு கிரகப்பிரவேசம், சீமந்தம், இந்த மாதிரி சுப நிகழ்வுகள், உறவுகள் சார்ந்து சுப நிகழ்வு, பொண்ணு வாக்கு போகிறது, நிச்சயம் பண்ண போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. ஆனால் அரசியல் பிரவேசம், வேலைக்கு அப்ளை பண்ணுறது, போர் போடுறது, வீட்டை இடிச்சு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தாராளமாக செய்யலாம். புரிஞ்சதுங்களா? நல்லா இருக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ அப்போ சில காரியங்களுக்கு செய்யலாம், சில காரியங்களுக்கு செய்யக்கூடாது. ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கு, அவனை ஜெயிக்கணும், இந்த ரெண்டு ஹோரையில செய்யலாம். செவ்வாய் சூரியன் ஹோரையில. புரியுதுங்களா? சரி, ஓகே. இப்போ நான் உங்களுக்கு இந்த ஹோரை டேபிள் எப்படி எடுத்துக்கிறதுன்னு சொல்லிடுறேன். கேலண்டர் இருக்குல்ல, தின கேலண்டர். உங்கள் வீட்டில் தின கேலண்டர் இருந்ததுன்னா பழைய கேலண்டர் போன வருஷத்துக்கு எல்லாம் கிழிச்சு யூஸ் பண்ணதுக்கப்புறம் வெறும் அட்டை மட்டும் இருக்கும் பாருங்க. அந்த அட்டை எடுத்துட்டு பேக் சைடில் பாருங்க, ஹோரை டேபிள் ஒன்று இருக்கும். ஒரு அட்டவணை மாதிரி போட்டு திங்கள் முதல் ஞாயிறு வரை இருக்கக்கூடிய அந்த காலத்தை காலையில் 6லேருந்து அடுத்த நாள் காலையில் 6 வரைக்கும் அப்படியே வரிசையாக கொடுத்துருப்பாங்க சின்ன சின்ன எழுத்துல. அந்த டேபிளை எடுத்துங்க. ஒரு ஸ்கெட்ச் பேனா அல்லது சின்ன பச்சை கலர் பேனா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நான் சொல்கிற இந்த கிரகத்தோட ஹோரையை viruchiga rasi லக்னக்காரங்க நோட் பண்ணிகிட்டே வாங்க. உதாரணத்துக்கு இப்போ திங்கட்கிழமை சந்திரன், குரு, செவ்வாய், சூரியன். சந்திரனையும் குருவையும் டிக் போட்டுக்குங்க, செவ்வாயும் குருவையும் வட்டம் போட்டுக்குங்க. அதே மாதிரி மற்ற கிரகங்களான சனி, புதன் இவங்களெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம் நம்ம. புதன் சுக்கிரன் ஓகே தான், பட் இருந்தாலும் சுக்கிரன் விருச்சிகத்திற்கு மாரகாதிபதியாக வர்றதுனால, முதல் தரமான மாரகாதிபதியாக வர்றதுனால அதை நம்ம இது பண்ணிக்க வேண்டாம். புதன் அஷ்டமாதிபதியாக வர்றதுனால அவரையும் நம்ம எடுத்துக்க வேண்டாம். அதனால புதன் சுக்கிரன் நல்ல நல்ல கிரகங்கள் தான். ஆனால் விருச்சிகத்துக்கு அவர்கள் இருக்கிற இடத்த வச்சு கெடுதல் செய்யக்கூடியவங்க, அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுறலாம். குரு சந்திரன் இது ரெண்டும் டிக்கு, செவ்வாய் சூரியன் பாக்ஸ் வட்டம் போட்டுக்கோங்க. அடுத்து இப்படியே காலையில் 6ல இருந்து மத்தியானம் 1 வரைக்கும் ஒரு 7 கிரகங்கள் 7 திசை 7 ஹோரை நடத்தும். மத்தியானம் 1ல இருந்து சாயந்தரம் 8 வரைக்கும் அதே மாதிரி 7 கிரகங்கள் 7 ஹோரை நடத்தும். அதே மாதிரி சாயந்தரம் 8ல இருந்து திருப்பி அடுத்த நாள் காலையில் அந்த 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நடுராத்திரி 2-3 மணி அந்த மாதிரி டைம் வரைக்கும் ஒரு இது நடத்தும். அப்புறம் 3 மணிலேருந்து திருப்பி. ஸோ இப்படி உங்களுக்கு உத்தேசமாக ஒரு 3 ஹோரையாவது அட்லீஸ்ட் 3 ரவுண்டாவது ஒரு நாளைக்கு வந்துடும். ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, காலையில் ஒரு 2 மணி நேரம் நல்ல டைம் குரு ஹோரை சந்திர ஹோரை, மத்தியானம் 2 மணி நேரம் நல்ல டைம் குரு ஹோரை சந்திர ஹோரை. இப்படி இந்த குருவையும் சந்திரனையும் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி இப்படி எல்லா இடத்துலையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பேப்பர்ல அதை எப்படி எடுத்து எழுதிக்கங்க. திங்கக்கிழமையா இந்த டைம்ல இந்த டைம் குரு, இந்த டைம் இந்த டைம் சந்திரன், இந்த டைம் இந்த டைம் சூரியன், இந்த டைம் இந்த டைம் செவ்வாய், இப்படி சின்ன பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. திங்கள் செவ்வாய் புதன் வியாழன்ட்டு. ஸோ அட்டையிலிருந்து நமக்கு பிடிச்சதை மட்டும் மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு சின்ன பேப்பரில் அதை எடுத்து தனியாக எழுதிக்கிட்டோம். அந்த பேப்பரை ஒரு லேமினேட் பண்ணி பாக்கெட்டில் வச்சுங்க, அல்லது பர்சுக்குள்ளே மடிச்சு வச்சுங்க. என்ன ஆகும், நமக்கு எப்போ தேவைனாலும் ஒரு டைம், இந்த டைமில் ஏதாவது நல்ல காரியம் செய்யலாமா அப்படின்னு டக்குன்னு எடுத்து பார்த்துக்கலாம். செய்யலாம். இது ஒரு மாதம் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பேப்பரே தேவையில்லை, மைண்ட்லேயே ஃபிக்ஸ் ஆகிடும். ஓ, செவ்வாய்க்கிழமையா இந்த டைம், சனிக்கிழமையா இந்த டைம், இப்படி. ஸோ முதல்ல என்ன, விருச்சிக ராசிக்காரர்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது சனிக்கிழமை முதல்ல மெயினாக அவாய்ட் பண்ணணும். சரிங்களா? சரி, ரெண்டாவது நீங்கள் செய்ய வேண்டியது, அதாவது ரொம்ப உகந்த நாட்கள் வியாழக்கிழமை, திங்கக்கிழமை, இந்த ரெண்டையும் நல்லா பிடிச்சிக்கணும். ஓரளவுக்கு நல்ல நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இவ்வளவுதான். ஸோ அப்போ இந்த நான் சொன்ன இந்த லிஸ்ட் வச்சு எந்த நாள் உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகுது, எந்த நாள் கொஞ்சம் இதாக இருக்குது, அந்த நாளில் எந்த டைம் பண்ணுறதுன்றதை நீங்கள் இதை வச்சு பார்த்துக்கலாம். ஸோ பயன்படுத்தி பாருங்கள், நல்ல காரியங்களை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான இது கிடைக்கும். ஒரு 10ல் 4 காரியம் தான் ஜெயிக்குது, 6 காரியம் தோற்று போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஹோரைகளை எல்லாம் பயன்படுத்தி போகும், 10ல் 7 8 காரியம் ஜெயிக்கும். கரெக்டாக பயன்படுத்தி நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா. ஒருவேளை உங்களுக்கு அது சரியா வரலன்னா லக்னத்துக்கு பாருங்க, விருச்சிக லக்னம் அல்லது வேற ஏதாவது ஒரு லக்னம், அந்த லக்னத்துக்கு அப்போ அது கரெக்டாக வரும். ஏன்னா சிலருக்கு ராசி பலமா இருக்கும், சிலருக்கு லக்னம் பலமா இருக்கும். இப்போ எது பலமா இருக்கோ அதை தொட்டு நீங்க செஞ்சுக்கணும். புரியுதுங்களா? சரி, இது ஒரு ஆய்வு பதிவு தான். 100க்கு 100 எல்லா செயல்களும் ஹோரைகளை பயன்படுத்தினா கூட வெற்றி அடைஞ்சிட முடியாது. ஏன்னா அது விதி. கொடுத்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஹோரைன்ற ஒரு சின்ன டூல், அந்த கருவியை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையை பெட்டராக்கிக்கலாம். அதுக்கு தான் இந்த பதிவு. சரிங்களா? சரி, இந்த ஹோரை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உடனே லைஃப்ல எல்லாத்தையும் ஜெயிச்சு அப்படியே ராஜாவாயிடலாம், அதெல்லாம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், அவ்வளோதான். ஸோ நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. சரி, நல்லது. இப்போ இந்த பதிவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் அதை கீழே கேளுங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க விருச்சிகமாக இருந்தால் அவங்களுக்கு பயன் தரும். இதில் தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கமெண்ட்ஸில் கேட்காதீங்க, நான் பதில் சொல்ல முடியாது. அதுக்கு கீழே ஃபோன் நம்பர் இருக்கும், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஹோரைகளை நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்திட்டு இருக்கீங்க, இல்லைன்னா பயன்படுத்த ஆரம்பித்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும்.
சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.